ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة خلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ذلكم الله ربي عليه توكلت وإليه أنيب. ஆகுக என்ற ஒரு சொல்லை கொண்டு இந்த பிரபஞ்சத்தையும் கோடான கோடி ஜீவராசிகளையும் படைத்து வளர்த்து பரிபாலித்து வரும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை புகழ்ந்தவனாகும். வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை திருமறை குர்ஆன் என்றும், வழிகாட்டுதல்களிலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதலாகும். இவை இரண்டும் தவிர்த்து இந்த மார்க்கத்தில் புதிது புதிதாக ஏற்படுத்தப்படும் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் சடங்கு சம்பிரதாயங்களும் பித்அத் எனும் அனாச்சாரமாகும். யாரெல்லாம் அதை பின்பற்றுகிறார்களோ அது அவர்களை நரகிலே கொண்டு போய் சேர்க்கும் என்ற அண்ணலம் பெருமானாரின் எச்சரிக்கையை நினைவு கூர்ந்தவனாகும். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் கருணையும் நம்மையெல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தினர் மீதும் அவர்களை தன்னால் இயன்ற அளவு அப்படியே பின்பற்றி வாழ்ந்த அத்துணை மக்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பாக உயிர் என்ற தலைப்பு இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹு ரப்பில் ஆலமீன் இந்த உலகத்திலே எண்ணற்ற உயிருள்ள பல பொருள்களை படைத்திருக்கின்றான், உயிரற்ற பல பொருள்களை படைத்திருக்கின்றான். உயிருள்ள பொருட்கள் என்று சொன்னால் மனித சமுதாயமாகிய நாம் இருக்கின்றோம், விலங்கினங்கள் இருக்கின்றது, பறவைகள் இருக்கிறது, மீன் வகைகள் இருக்கிறது, கடல் சார்ந்து வளரக்கூடிய பல்வேறு தரப்பட்ட உயிர்கள் இருக்கின்றது. இப்படி உயிருள்ள பொருள்களை பார்த்தோமேயானால் அந்த உயிர் என்பது எப்படிப்பட்டது? அது திடப்பொருளாக இருக்கிறதா, திரவ பொருளாக இருக்கிறதா, அல்லது வாயுவாக இருக்கிறதா என்கின்ற பல்வேறு தரப்பட்ட குழப்பங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அதே போல உயிர் என்பது யாரிடம் இருக்கிறது, அது நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, அல்லது இறைவன் அதை எப்படி செயல்படுத்துகின்றான், அது எங்கிருந்து வந்தது, அது திரும்ப பெற்ற பிறகு அது எங்கே செல்லும் என்பது போன்ற விஷயங்கள்ல பல்வேறு தரப்பட்ட குழப்பங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கிறதை பார்க்கின்றோம். பல வழிகட்ட சிந்தனைகளும் பல மூட நம்பிக்கைகளும் பல தவறான எண்ணங்களும் இந்த உயிரை பற்றி மக்களிடத்திலே இருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அதை பற்றி இந்த மார்க்கம் எப்படி நமக்கு தெளிவுபடுத்துகின்றது, என்ன சிந்தனைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உயிரை பற்றி பல்வேறு தரப்பட்ட ஆராய்ச்சிகள் இந்த உலகத்திலே நடந்து கொண்டே இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஆராய்ச்சிகள் எல்லாம் ஒரு தெளிவு இருக்கிறதா என்றால் அப்படி இல்லை, புதிராகத்தான் போய் முடிகின்றது. ஏன்னா பல மருத்துவர்கள் இன்னைக்கு உடலை அப்படியே இரண்டாக கிழித்து அதை வந்து ஆய்வு செய்கிறார்கள், அதை ஆப்ரேஷன் பண்றாங்க. அது எந்த ஒரு பார்ட்டா இருந்தாலும் பிரிச்சு அதுல என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கக்கூடிய சூழல் இருக்கு. டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இருந்தாலும் ஒரு இதயத்தை அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அந்த மருத்துவர் அந்த இதயத்தில் உயிர் இருக்கிறதா என்று கேட்டால் அவரால் சொல்ல முடியல. ஏன்னா இதயத்தை இப்படி தனியா எடுத்து வச்சு என்ன செய்யறாங்க, ஆப்ரேஷன் பண்றாங்க, வேறு ஒரு உடலுக்கு வேறு ஒரு மனிதருக்கு பொருத்துறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அந்த இதயம் இதயத்தில் தான் உயிர் இருக்குதானா இல்லை. இன்னும் சில பேர் பார்க்கிறோம், கிட்னி ஃபெயிலியர்னால இறந்து போயிடுறாங்க. அப்போ உயிர் கிட்னியில தான் இருக்கான்னா அதுக்கும் விடை இல்லை. சில பேர் முழுவதுமாக ரத்தம் வெளியேறி இறந்து போயிடுறாங்க. அப்ப ரத்தத்துல உயிர் இருக்கான்னா இல்ல. தலையில அடிபட்டு சில பேர் மரணித்து விடுறாங்க. அப்ப தலையில உயிரா இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா அவங்கள்ட்ட பதில் இல்லை. இப்படி ஆய்வு உலகத்துல, இப்படி அறிவியல் உலகத்துல அவர் மருத்துவரிடத்தில் நாம் வைக்கக்கூடிய உயிரை பற்றி கேட்கக்கூடிய எந்த கேள்விகளுக்கும் என்ன செய்யல, அவங்கள்ட்ட பதில் இல்லை. மேலும் மேலும் ஒரு புதிராக பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் அது இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக இந்த உயிரை பற்றி எல்லா விதமான விஷயங்களையும் நமக்கு உணர்த்துகின்றது. அதிலே ஒரு முறை இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அல்லாஹ்வுடைய தூதர் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும் பொழுது ஒரு பேரிச்ச மர கட்டையை வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, ஊனி அல்லாஹ்வுடைய தூதர் நடந்து போறாங்க. அப்ப அவங்க ஒரு யூதர்கள் ஒரு சின்ன கூட்டமாக அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதுல ஒரு யூதர் சொல்றாரு, இந்த நீங்க உயிர் உயிர் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அதை இவர் இந்த மனிதர் இடத்துல நம்ம கேட்கலாம் என்று சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப இன்னொருத்தர் சொல்றாரு, வேணாம், இவர்கிட்ட நம்ம போய் கேட்டோம்னா நம்ம விரும்பாத ஏதாவது ஒரு பதில் சொல்லிட்டாருன்னா நமக்கு மனசு வருத்தமா இருக்கும், அதனால இவர்கிட்ட கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஆலோசனை ஓடிட்டு இருக்கு. அப்ப அதுல எல்லாரும் சேர்ந்து பேசி இல்லை இவங்கள்ட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, முகமதே உயிர்னா என்ன அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா அமைதியா அந்த பேரிச்சம்பழ கட்டையை ஊனிக்கிட்டு அமைதியா இருக்காங்க. அப்ப இப்னு மசூத் ரலியல்லாஹுக்கு விளங்குது, வஹி வருது, அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப வஹி இறைவனிடத்துல இருந்து வந்த பிறகு அவங்க வந்து பதில சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வயஸ்அலூக அனிர் ரூஹ் குலிர் ரூஹி மின் அம்ரி ரப்பி. இந்த உயிரை பற்றி முகமதே உயிரை பற்றி உங்களிடம் கேட்கின்றனர். உயிர் என்பது இறைவனின் கட்டளைப்படி உள்ளது. உயிரை யார்கிட்ட? உயிர் என்பது இறைவனுடைய கட்டளை, அவன் கட்டளைப்படி அது இறைவனிடத்திலே இருக்கின்றது. உயிரை பற்றிய அறிவு உங்களுக்கு மிக குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. உயிரை பற்றிய விளக்கம் அல்லாஹ் சொல்றான். இருந்தாலும் பத்தாம் பொதுவா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அந்த அறிவு உங்களுக்கு கிடையாது, ரொம்ப குறைவாக இருக்கிறது. ரெண்டு விஷயத்துல இஸ்லாம் இப்படி சொல்லுது. ஒண்ணு என்னன்னா உயிர், இன்னொன்னு என்னன்னா விதி. இந்த இரண்டை பற்றிய அறிவு உங்களுக்கு குறைவாக இருக்கிறது. மத்த மத்த விஷயங்களுக்கெல்லாம் இறைவன் அறிவை கொடுத்துருக்கிறான். வானத்தை பத்தி சிந்திக்கிறதுல, பூமியை பத்தி சிந்திக்கிறதுல, பல பல அறிவியல் கண்டுபிடிப்புகள்ல, மருத்துவ துறைகள்ல, அதிகமாக மனிதர்களுக்கு உயிர் கொடுக்க அறிவு கொடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த உயிரும் விதியும் பட்ட சம்பந்தப்பட்ட இரண்டு விஷயங்கள் அல்லாஹ் என்ன சொல்றானா, உங்களுக்கு இதற்கான அறிவு குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக இறைவன் சொல்றான். அதனால நம்ம என்ன செய்யணும், இந்த உயிரை பற்றி அதிகமான சர்ச்சைகள்ல ஈடுபடக்கூடாது. உயிரை பற்றி மார்க்கம் என்ன சொல்லி கொடுத்திருக்கிறதோ, இறை தூதர் என்ன சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, அந்த அடிப்படையில் நம்ம நின்றுக்கிட்டோம்னா இந்த உயிரை பற்றின பெரும் குழப்பங்கள் நமக்கு என்ன செய்யாது, நமக்கு மத்தியில வராது, கருத்து வேறுபாடுகள் வராது, தேவையற்ற சில முரண்பாடான கருத்துக்கள் எல்லாம், மார்க்கத்துக்கு எதிரான கருத்துக்கள்லாம் வராது. அப்ப நம்முடைய நிலைப்பாடு உயிரை பற்றி எப்படி இருக்குன்னா, உயிர் என்பது இறைவனுடைய கட்டளை, அது இறைவனுடைய வசம் இருக்கின்றது, அவ்வளவுதான் நம்ம வந்து அதுல இருந்து எடுக்க வேண்டிய விஷயம். அதுல வந்து தர்கிக்கக்கூடிய, அதிகமாக சிந்திக்கக்கூடிய, ஆராய்ச்சி செய்யக்கூடிய அளவுலாம் இல்லை. சந்திராயன் அனுப்பி விட்டு இன்னைக்கு நிலவை வந்து ஆராய்ச்சி பண்றோம், அந்த மாதிரியான ஆராய்ச்சி செய்யக்கூடிய அறிவு இந்த உயிர் விஷயத்திலும் விதி விஷயத்திலும் நமக்கு அளிக்கப்படவில்லை என்பதாக இறை தூதர் நம்ம இறைவன் சொன்னதாக இறை தூதர் என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப இது முதலாவது விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தூங்கி எழுந்தோம் ஓதக்கூடிய துவா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர். அதுல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்றான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறான், எங்களை மரணிக்க செய்த பின் உயிர்ப்பித்த அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும், மேலும் அவனிடமே திரும்பிச் செல்லுதல் உள்ளது. இப்ப இதுல இந்த தூக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்றான்னா, நம்ம மரணிச்சுட்டோங்கிறான். அப்ப உண்மையிலேயே நம்ம மரணிச்சிடுறோமா? நம்ம தூங்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இது ஒரு மரணம் என்பதாக இறைவன் சொல்லி காட்டுறான். அப்ப இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும்னா, உயிரை பற்றி ரெண்டு நிலைப்பாடை இஸ்லாம் சொல்லுது. ஒரு உயிர்னா எப்படி இருக்கணும்னா, ஒன்று உணர்ச்சி இருக்கணும், இன்னொன்று உணர்வு இருக்கணும். உணர்ச்சினா என்ன? ஒரு கொசு கடிக்குது, ஒரு எறும்பு கடிக்குது, இதெல்லாம் உணர்ச்சிகள். உணர்வு அப்படின்னா சிந்தனை இருக்கணும். எல்லா பொருட்களை சிந்திச்சுட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு நான் எவ்வளவு சிந்தனைகள் இருக்கு, இப்ப உட்கார்ந்துருப்போம், சும்மா வரை கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. சில பேருக்கு இதை குறித்து வேற வேற சிந்தனைகள்லாம் போயிட்டு இருக்கும். இது சிந்திக்கிறது. அப்ப தூங்கும் போது நம்ம சிந்திப்போம்னா சிந்திக்க மாட்டோம். ஏன்னா தூக்கமும் சிந்தனையும் ஒரு சேர வராது. சிந்திச்சுட்டே இருந்தா தூக்கம் வராது. பல பேர் சொல்லுவாங்க தானே, நைட்டெல்லாம் ஒரே சிந்தனை, இந்த பிரச்சனையை பத்தி ஒரே சிந்தனை, என்ன செய்யறதுன்னு தெரியல, சிந்திச்சுட்டே இருந்தா தூக்கம் வரலாம். அதைத்தான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப உயிர் என்பது எப்படிப்பட்டது என்றுனா, உணர்வும் உணர்ச்சியும் சேர்ந்ததாக அது இருக்கணும், அதுதான் உயிர். அப்ப தூக்கத்துல இது நிகழுதுனா நிகழல. யாராவது தூங்கிட்டே சிந்திக்க முடியுமா? நான் இது தூங்கிட்டே சிந்திச்சுட்டு இருந்தேன், நாளைக்கு எந்த காலேஜ்ல சேர்க்கிறது, வியாபாரத்தை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்றது, இப்படி சிந்திச்சுட்டே நான் தூங்கிட்டு இருந்தேன்னு யாரும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ரெண்டும் ஒரு சேராது. அப்ப நம்ம இதை என்ன புரியணும்னா, அந்த உயிர் என்பது உணர்ச்சியும் உணர்வு என்று கூடிய சிந்தனையும் சேர்ந்திருந்தால் மட்டும்தான் அது உயிராக இருக்கும். இதே குழந்தை விஷயத்துல எடுத்து பாருங்களேன். இப்ப பல மதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உயிர் எங்கிருந்து வந்ததுன்னா தாய் தந்தையிலிருந்து வந்தது அப்படின்னு பல மதங்கள் சொல்லுது, பல ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, ஒரு தாயும் தந்தையும் இல்லறத்துல ஈடுபடுறாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் ஈடுபட்டு ஆணுடைய உயிரணுக்கள் அந்த கருமுட்டையை அடைந்து குழந்தை உண்டாகுதுன்னு பல பேர் சொல்றாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி இணைந்து கருமுட்டையோடு அந்த உயிரணுக்கள் இணைந்த பிறகு 120 நாட்கள் கழித்துதான் வானவர்கள் வந்து ரூஹை ஊதுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. 120 நாட்கள், 4 மாதம், 4 மாதத்துக்கு பிறகுதான் அந்த ரூஹ் ஊதப்படுது. அந்த 4 மாதத்துக்கு பிறகு அந்த குழந்தை வளர்ச்சி அடையுது. வளர்ச்சி அடைந்த பிறகு ஒரு தாய் நிற்கிறாங்க, ஒரு கதவு டம்முன்னு அடிக்குதுன்னா அந்த கதவுடைய சத்தம், அந்த அதிர்ச்சி அந்த குழந்தை உள்ள துள்ளும். அப்ப ஏன் துள்ளுதுன்னா உணர்ச்சியும் உணர்வும் அந்த குழந்தைக்கு இருக்கு. 4 மாசத்துக்கு முன்னாடி அது இருக்குமானா இருக்காது. ஏன்? 4 மாசத்துக்கு பிறகு உயிர் ஊதப்படவில்லை. அப்ப உயிர் வந்து எங்கிருந்து வருது? அல்லாஹ்வுடைய கட்டளையாக வானவர்கள் வந்து அந்த 120 நாட்களுக்கு பிறகு அவங்க ஊதுறாங்க, அந்த இடத்துல உயிர் வருது. அப்ப இறைவனுடைய கட்டளை என்பதுதான் உயிர். மலக்குமார்கள் வந்து அந்த ரூஹை ஊதுறாங்க, அதற்கு பிறகுதான் அந்த குழந்தைகளுக்கு வருது. அதற்கு பிறகுதான் உணர்ச்சியும் உணர்வும் மிக்கதாக அந்த குழந்தை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த 4 மாதத்திற்கு முன்பதாக, 120 நாட்களுக்கு முன்பதாக அந்த உயிர் என்பது இல்லாதனால அந்த குழந்தைக்கு என்ன இல்லை, சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் அந்த குழந்தைக்கு இல்லாததை, உணர்ச்சி இல்லாத நம்ம பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி அது எப்படி இருக்கு? சிசுவாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். சரி, இந்த உயிர் என்பது ஒரு திடப்பொருளா, ஒரு திரவ பொருளா அல்லது வாயு பொருளானா அதை பற்றி இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லல, எந்த விதமான செயல் அது தெளிவும் அதை படுத்தல, அதை பற்றி பிளைண்டாக விட்டுருச்சு. அதை பத்தி இஸ்லாம் நமக்கு எதுவுமே சொல்லல. அப்ப உயிர் வந்து எங்கேருந்து வருது என்று சொன்னால் இறைவனுடைய கட்டளை, அது இறைவனிடத்திலிருந்து வருகிறது. பிறப்பு அந்த 120 நாட்கள் பிறகு நமக்கு ஊதப்படுது. அதற்கு முன்னாடி எங்க இருந்துச்சு? அது இறைவனுடைய கட்டளைப்படி அவனுடைய கைவசம் அது இருந்துச்சு அப்படிங்கிறத உயிரை பற்றி விளக்கமாக நம்ம என்ன செய்யறோம், பார்க்கணும். இதுதான் உயிரை பற்றி இருக்கக்கூடிய விளக்கம். இந்த உயிர் எங்க போகுது? அல்லாஹ்விடத்திலிருந்து வந்துச்சு, அல்லாஹ்வுடைய கட்டளை எங்க போகுது அப்படிங்கிறதுக்கு நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். ஒரு மனிதன் மரணிக்கும் தருவாயில் மலக்குமார்கள்லாம் வர்றாங்க. எப்படி வர்றாங்க? ஒரு நல்ல ஒரு மரணிக்கிறார், சூரியனுடைய வெளிச்சம் போல அவங்க என்ன செய்யறாங்க, பிரகாசமாக பல மலக்குமார்கள் வரிசையா உட்கார்ந்துருக்காங்க அவருடைய உயிரை கைப்பற்றுவதற்காக. ஒரு ரோவா நல்லா கண்ணு பார்வை எட்டும் தூரம் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. வெண்மை நிறத்துல ஒளி வீசும் இதுல இருக்காங்க. அவங்களுக்கு யாருக்கு கட்டளை விடப்பட்டிருக்கோ அந்த மலக்குல் மௌத் வந்து என்ன செய்வாரு, இந்த உயிரை வந்து அவங்க கைப்பற்றுவாங்க. எப்படி கைப்பற்றுவாங்க? அந்த மனிதனிடத்திலிருந்து சொல்லுவாங்க, உனக்கு சாந்தி உண்டாகும், அல்லாஹ்வுடைய அன்பையும் மன்னிப்பையும் கருணையும் பெறக்கூடியவர்களாக நீங்க ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிரை கைப்பற்றுவாங்க. எப்படி கைப்பற்றுவாங்கன்னா, ஒரு வாட்டர் பாட்டில இருந்து எப்படி தண்ணி ஊத்துறோமோ அந்த மாதிரி இலகுவாக அந்த உயிரை கைப்பற்றுவாங்க. கைப்பற்றி அது நறுமணமிக்க ஒரு இது கொண்டு வருவாங்க, ஒரு துணி, அதுல சுத்தி வானத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. முதலாவது வானத்துல கேட்கப்படும், யார் இவர்? அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி இந்த ஊரில் வசித்த இன்னாருடைய மகனை நாங்க உயிரை கைப்பற்றி எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் என்ன செய்வாங்க, நல்வாழ்த்து சொல்லுவாங்க. அடுத்த வானம் அடுத்த வானம் என்று சொல்லி இறுதியாக இறைவனிடத்திலே போய் அனுமதி கேட்கப்படும். அவங்க அனுமதி கேட்ட பிறகு இல்லையும் என்று சொல்லக்கூடிய அந்த ஏட்டிலை பதிவு செய்து விட்டு அந்த உயிர் என்ன செய்வாங்க, பர்சக் என்று சொல்லக்கூடிய இன்னொரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையில அல்லாஹ் கொண்டு போய் அந்த உயிரை சேர்க்க சொல்லுவான். அந்த இல்யூனுங்கிற அந்த பதிவேட்டுல பதிய செய்து அந்த உயிரை கொண்டு இன்னொரு உயிர் இருக்கும், இன்னொரு உடல் இருக்கும், அந்த உடல்ல சேர்க்கப்பட்டுரும். அதை எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, நம்முடைய ஸ்பைனல் கார்டுன்னு ஒண்ணு இருக்கும், முதுகு தண்டு. அதுல கடைசியில ஒரு கருப்பாக ஒரு பகுதியை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். உதாரணத்துக்கு சொன்னா ஃபிளைட்லாம் இருக்கு, ஃபிளைட்ல பிளாக் பாக்ஸ்ன்னு ஒன்று இருக்கும். அது எப்படி அந்த ஃபிளைட்டு சிதைஞ்சாலும் எரிஞ்சாலும் வெடிச்சாலும் அந்த பிளாக் பாக்ஸ் மட்டும் எதுவும் ஆகாது. அப்போ மனிதனே இப்படி ஒரு ஆற்றலோடு இருக்கும் பொழுது அல்லாஹ் எப்படிப்பட்ட ஆற்றலுடையவன்? அப்ப அவன் என்ன செய்யறான், அந்த மனிதர்களுக்கு ஒரு அந்த கருப்பாக அந்த குருத்துல ஒரு பகுதியை வச்சிருக்கான். அந்த பகுதி எப்படியும் அழியாது. அதை எடுத்து அல்லாஹ் என்ன செய்வானா, இன்னொரு உடலை உருவாக்குவான். அது ஆலமுல் அருவா என்று சொல்லி உயிர்களை சங்கமிக்கக்கூடிய இடம் இருக்கு, அது பர்சக் வாழ்க்கை என்று சொல்லுவாங்க. அந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்வானா, இன்னொரு உடலை உருவாக்கி அந்த உடலோடு இந்த உயிரை சேர்த்துவான். அந்த உயிருக்கு தான் அங்கே கிடைக்கக்கூடிய பல வசதிகளும் கபூர்ல இருக்கக்கூடிய வெளிச்சங்களும் கபூர் வாழ்க்கையும் அந்த இடத்துலதான் நடைபெறும். அந்த வாழ்க்கைக்கும் இந்த பூமிக்கும் எந்த கம்யூனிகேஷனும் இருக்கான்னா எந்த கம்யூனிகேஷனும் இருக்காது. அது தனிப்பட்ட வாழ்க்கை, இது தனிப்பட்ட வாழ்க்கை. இதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அதே போல கெட்டவர்களுக்கு என்ன செய்யப்படும், கெட்டவர்களுடைய முகத்திலே அடித்து அவர்களை திட்டி அவங்க என்ன செய்வாங்க, கடுமையான முறையில அந்த உயிரை விடுவாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு முள் வேலிகளில மாட்டிக்கொண்ட கம்பளிகள் எப்படி பிச்சு கொண்டு வருமோ அந்த மாதிரி உயிரை என்ன செய்வாங்க, கடுமையாக மலக்குமார்கள் அந்த உயிரை பிடுங்கி எடுத்துட்டு போய் வானத்துல நிற்பாங்க. அவருக்கு எப்படி நல்வாழ்த்து கூறப்பட்டதோ இவங்களுக்கு என்ன செய்வாங்க, கடுமையாக திட்டுவாங்க, பல மோசமான வார்த்தைகளால பேசுவாங்க. அல்லாஹ் என்ன செய்வான், இன்னொரு ஏட்டுல சிஜ்ஜூன் என்று சொல்லக்கூடிய அந்த ஏட்டுல பதிவு செய்து விட்டு அவர்களை என்ன செய்வாங்க, கெட்ட உயிர்கள் சங்கமிக்கக்கூடிய இடத்துல அவங்களை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அது ஒரு வாழ்க்கை. அது வந்து கெட்ட உயிர்கள்லாம் அந்த இடத்துல இருக்கும். அவர்களுக்கான தண்டனைகள், கபருடைய பாம்பு கொத்துதல், அங்கே அவர்களுக்கு கபருடைய நெருக்கடி, கபருல என்னென்ன தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்களோ எல்லா விதமான தண்டனையும் என்ன செய்யப்படும் அந்த வாழ்க்கையில அங்க அவங்களுக்கு என்ன செய்யப்படும், எல்லாமே வழங்கப்படும். இப்படி வந்து இதுதான் உயிர்களுடைய விஷயம். அப்போ உயிர் எங்கிருந்து வருதுன்னா இறைவனுடைய கட்டளைப்படி இறைவன்டேந்து வருது. அது வந்து என்ன செய்யுது, இந்த உலகத்துல கொஞ்ச நாள் வாழுது. அது செல்லக்கூடிய இடம் எதுவா இருக்கு, பர்சக் என்று சொல்லக்கூடிய இன்னொரு வாழ்க்கைக்கு போகுது. அப்ப இதுதான் உயிர்களை பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அந்த உயிர் இதுல இருந்து நமக்கு வரக்கூடிய படிப்பினை என்னன்னா, நம்ம வந்து எப்படி நடந்து கொள்ளணும் இந்த வாழ்க்கையில, உயிரை பற்றி சர்ச்சைகள் எப்படி இருக்குன்னா அமானுஷ்ய விஷயங்கள், இதெல்லாம் பல விஷயங்கள். அது பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, அதன் மூலம் பல சூனிய நம்பிக்கைகள், இப்படி அமானுஷ்யமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து மக்களிடத்துல ஊறி போயிருக்கிறத பார்க்கிறோம். சின்ன சின்ன பசங்கள்லாம் கடுமையாக பயப்படக்கூடிய பார்த்துக்கிறோம், கபர்ஸ்தானுக்கு போவோம், போய் துவா செஞ்சுட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிட்டாக்கா வரமாட்டாங்க. ஏன் பயமா இருக்கு, அங்க பேய் இருக்கு, இப்படி பல நம்பிக்கைகள் பெண்களிடத்திலும் குழந்தைகளிடத்திலும் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதற்கெல்லாம் என்ன காரணம்னா, இப்ப நம்ம சொன்னோம்ல இந்த உயிரை பற்றி, உயிர் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருது, உயிருடைய வேலைகள் என்ன, இதுதான் அப்படி உயிர் எப்படிப்பட்டதா நம்ம பார்த்தோம். இந்த தெளிவும் இந்த புரிதலும் மக்களுக்கு மத்தியில இல்லாத காரணத்தினால குழந்தைகளுக்கு மத்தியில இல்லாத காரணத்தினால நம்முடைய வாழ்க்கை எப்படி போகுது? தவறான நம்பிக்கை, தவறான சிந்தனை. அந்த மயத்தாங்கரைக்கு போய் அங்க கபர்ஸ்தானுக்கு போய் நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் இந்த குழந்தைகளை தடுக்கக்கூடியதாக எது இருக்குன்னா இது போன்ற தவறான சிந்தனை. வீடுகளிலே அஞ்சக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதையெல்லாம் தெளிவுபடுத்தணும்னா உயிர்னா என்ன, அது எப்படிப்பட்டது, எல்லா விஷயத்தையும் நம்ம தெளிவுபடுத்தணும். அந்த தெளிவு இல்லாததுனாலதான் அந்த பர்சக்குன்ற வாழ்க்கையை வச்சு நம்ம எல்லாத்தையும் உடைச்சிடலாம். ஏன்னா அல்லாஹ் அங்க கொண்டு போயிடுவான். அது அல்லாவின் புறத்துல இருக்கிறது, அவனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது, அங்கிருந்து இங்க வர முடியாதுங்கிற ஒரே விஷயத்தை வைத்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கெட்ட நம்பிக்கைகள், பேய் பிசாச நம்பிக்கைகள் அத்தனையும் உடைக்கக்கூடிய விஷயமாக இது இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டோமேயானால் இது இலகுவாக அந்த பிள்ளைகளுக்கு புரிய வைக்கணும், பெண்களுக்கு புரிய வைக்கணும். நம்ம ஆண்களே சில பேர் இதை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்ப இந்த நம்பிக்கையை எல்லாம் தவறு என்பதை இந்த உயிரை பற்றி இந்த சிந்தனையை வைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய முதலாவது உரையை நிறைவு செய்கிறேன். செல்லா இரண்டாம் உரை அடுத்தது. புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்த ஏக இறைவனுக்கு என்று போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இரண்டாம் முறையை ஆரம்பிச்சேன். இப்போ இதுல நமக்கு இருக்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கபருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, எத்தனையோ மரணங்களை சந்திக்கிறோம். ஒவ்வொரு மரணத்தையும் செய்தித்தாள்களை பார்க்குற ஒரு சாதாரண விஷயமாக, அல்லது வாட்ஸ்அப்களில் ஃபேஸ்புக்கில் மற்ற மற்ற செய்திகளை எப்படி தள்ளி விட்டுட்டு போகிறோமோ அதே போல வாழ்க்கையில நடக்கக்கூடிய மரணங்களை நம்ம என்ன செய்யறோம், ரொம்ப இலகுவாக கடந்துறோம். அதிகமாக நம்ம மரணங்களை பார்க்குறோம். அங்கே போய் அந்த மரண சிந்தனைகளோட நம்ம இருக்கிறது இல்லை. பெரும்பகுதி எல்லாரும் கூட்டாக போகிறோம். அங்கே நின்று ஊர் கதைகள், உலக கதைகள், நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் பேசிட்டு, அல்லது அவரை பற்றி புறங்களை பேசிவிட்டு, அல்லது அவரை பற்றிய நல்ல விஷயங்களை பேசிட்டு வந்துடுறோமே தவிர நமக்கு அதுல படிப்பினை என்ன இருக்கு? அவர் இறந்துட்டாரு, அவருக்காக இனிமே நம்ம என்ன செய்ய முடியாது, எதுவும் அது பிரார்த்தனையை தவிர வேற எதுவும் செஞ்சிட முடியாது. நமக்கு என்ன அடுத்து, அதுல இருந்து அவருடைய படிப்பினை என்ன, அவர் மரணிச்சிட்டாரு, அடுத்து நம்ம தான் மரணிக்க போறோம். அதற்காக நம்முடைய வாழ்க்கையை எப்படி சீரமைச்சுக்கணும், நம்ம வாழ்க்கையை எப்படி சீர் செய்து கொள்ள வேண்டும் என்பதை நம்ம சிந்திக்கணுமே தவிர அந்த மரண சிந்தனை என்பது இல்லை. ரொம்ப அதிகமான மரணங்கள் கடந்த ஒரு மாசத்துல இந்த தேனி மாவட்டத்தில் மட்டும் எவ்வளவு மரணங்களை சந்திச்சிட்டோம். நமக்கு நெருங்கியவர்கள் இள வயது மரணங்கள் அதிகமா இருக்கு. இப்போ இள வயது மரணங்கள் அதிகமாக இருந்தா நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது, அச்சப்பட வேண்டிய ஒரு நிலை இருப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அந்த மரணத்தினுடைய பயம் நமக்கு வருதா, சிந்தனை நமக்கு வருதானா மிக மிக குறைவாக அலட்சிய போக்காக நம்ம இருக்கிறோம். அப்படி இருந்துடக்கூடாது. மரணத்தை அங்க இருக்கக்கூடிய தண்டனைகள் எல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கவே முடியாது. கபருனுடைய தண்டனைகள் என்பது லேசான காரியம் கிடையாது. அதில் நடத்தக்கூடிய ஒரே ஒரு தண்டனையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கொண்டு போய் மையத்து வைக்கப்படும், வைக்கப்பட்டு 3 கேள்விகள் கேட்கப்படும். யார் இஸ்லாமிய அடிப்படையில சரியாக முறையாக வாழ்கிறாங்களோ அவர்கள் தான் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். அதுல என்ன, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் எது, உன்னுடைய தூதர் எது? ரொம்ப இலகுவான கேள்வியா நமக்கு தெரியும். ஆனா இதெல்லாம் எப்படி அங்க சொல்ல முடியும்னா, அந்த அடிப்படையில் நம்ம வாழ்ந்திருந்தா தான் என்னுடைய இறைவன் அல்லாஹ், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், என்னுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நம்ம இலகுவாக எப்பதான் சொல்ல முடியும்? நம்முடைய வாழ்க்கையில இஸ்லாம் இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை முறையில இஸ்லாம் இருந்தா மட்டும்தான் அந்த கேள்வியை இலகுவாக நம்ம என்ன செய்ய முடியும், அங்கு எதிர்கொள்ள முடியும். அப்படி அல்லாமல் அந்த இடத்துல நம்ம வாழாம போய் நின்னோம்னா நம்மளால பதில் சொல்ல முடியாது. அப்ப மலக்குமார்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு சம்மட்டியை எடுத்து இந்த பிடரி இருக்கு இல்லையா, இந்த பிடரியில ஓங்கி அடிப்பாங்க. அந்த அடி எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு மலையின் மீது அந்த அடியை அடிச்சா மலை மண்ணா போயிடும். பெரிய மலை, நம்மளை சுத்தி மலை இருக்கு, இந்த மலையில போய் அந்த சம்மட்டியால அடிச்சா மலை மண்ணா போயிடும். அப்ப அந்த அடியினுடைய வேகம் எப்படி இருக்கும் சிந்திச்சு பாருங்க. இந்த மனித இனத்தை தவிர எல்லா ஜீனினத்தை தவிர எல்லா ஜீவராசிகளும் என்ன செய்யும், அந்த சவுண்டை கேட்குமா. அந்த அளவுக்கு கடுமையாக அந்த சத்தம் இருக்கும் என்பதாக சொல்லி காட்டுறாங்கன்னா எவ்வளவு பெரிய தண்டனை. வேற செய்தியே வேணாம், இந்த ஒரு தண்டனையை மட்டும் சிந்திச்சு பாருங்க எப்படி இருக்கும். அந்த உயிரை எடுக்க வரக்கூடிய நேரத்துல அந்த உயிர் உடலுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குமா, எவ்வளவு கடுமையா இருக்கும் பாருங்க. அப்படியே அஞ்சு நடுங்குமா. அந்த மலக்குமார்களை பார்த்து அஞ்சு நடுங்கக்கூடியவர்களாக நம்ம இருப்போமா? அப்படி இருக்கக்கூடாது. ஒரு மூமிங்கிறவங்க எப்படி இருக்கணும்னா, மலக்குமார்கள் வரும் பொழுது நம்ம தயாரா இருக்கணும். வாங்க, நான் தயாரா இருக்கேன், என்னுடைய உயிரை எடுத்துக்கொள்ளுங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மன உறுதியோடு, இறைவனை சந்திக்கக்கூடிய மன வலிமையோடு நம்ம இருக்கணும். ஒவ்வொரு மூமியும் அப்படிதான் இருக்கணும். ஆனால் இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கும், பேசக்கூடிய நானாக இருக்கட்டும், கேட்கக்கூடிய நீங்களாக இருக்கட்டும், இந்த மன உறுதி நம்மள எத்தனை பேருக்கு இருக்கு? யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாது. ஏன்? நம்ம தயாராக இல்லை. நம்முடைய வாழ்க்கை இறைவன் விருப்பப்பட்டபடி, இறைவன் பொருந்தி கொள்ளக்கூடிய அளவுல நம்முடைய வாழ்க்கை வாழவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாருமே அப்படிதான் இருக்கும். எல்லாருடைய உள்ளத்திலையும் இந்த கேள்வியை எழுப்பி பாருங்க, நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கை அமைச்சிருக்கோம். இறைவன் புரிந்து கொள்ளக்கூடிய, அவனுடைய திருப்தியை பெறக்கூடிய வகையில நம்முடைய வாழ்க்கை இல்லை என்பதை நாமே சாட்சி சொல்லக்கூடிய அளவுல தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. மலக்கு வரும்போது பயப்படக்கூடாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறார்களோ அவர்களை சந்திக்க அல்லாஹ்வும் விரும்புகிறான் இப்படி சொல்றாங்க. இது வந்து எல்லாரும் நாங்கள் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புறோம் தானே அப்படின்னு வந்து அந்த சகாபாக்கள் கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் இந்த நேரத்துல சொல்லல, மரணத்தினுடைய நேரத்தில் அவனுடைய கால்கள் பின்னிக் கொள்ளுமே, கெண்டை கால் ஒவ்வொன்றும் பின்னிக் கொண்டு அச்சத்தால் நடுங்குமே, அந்த நேரத்தில் யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறார்களோ அவர்களை சந்திக்க அல்லாஹ் விரும்புகின்றான். ஒரு மாணவன் இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு டீச்சர் ரேங்க் கார்டு கொடுக்குறாங்க, பரீட்சை மார்க் வருது, எப்ப ஜாலியா இருப்பாரு? நல்லா பரீட்சை எழுதி நல்ல விதமா எல்லாம் எழுதி நான் ஒரு 80 மார்க் வந்துருவேன், 90 மார்க் வந்துருவேன்னா அவர் தைரியமா போய் என்ன செய்வாரு, போய் மார்க் என்ன அப்படின்னு பார்ப்பாரு, டீச்சரை போய் சந்திப்பாரு, பெற்றோர்களை எதிர்கொள்வாரு.
ஒண்ணுமே எழுதல, என்ன ஆகுமோ ஏதாகும் பயப்படக்கூடிய ஃபெயில் ஆகக்கூடிய மாணவர் என்ன செய்வாரு? அஞ்சு நடுங்குவார். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை இன்று இருக்கக்கூடியதை பார்க்கணும். அப்ப நம்ம எப்ப அல்லாஹ்வை நம்ம பார்க்க விரும்புவோம்? தைரியமா இருந்தா தான். நம்ம அமல்கள்லாம் செஞ்சிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய அன்பை பெறக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அல்லாஹ் கருணையாளன், நம்மளை மன்னிச்சிருவான் அப்படிங்கிற தைரியம் எப்போ வரும்னா அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் பொழுதுதான் இந்த தைரியமும் வரும். அப்படிப்பட்ட தைரியம் உடையவர்களாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில இருக்கணும். மிக முக்கியமான பாடம் என்னவென்று சொன்னால் ரெண்டு கூக்குரல்கள் வரும் இந்த உயிர்களை கைப்பற்ற வரும் பொழுது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். 63வது அத்தியாயத்தினுடைய 10வது வசனம், உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன் நாம் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுங்கள். இந்த எல்லாமே செய்யணும். அல்லாஹ் எப்படி நம்மளுக்கு மரணம் வர்றதுக்கு முன்னாடி பல இடங்களை பல மாதிரியா சொல்றான். மரணம் வருவதற்கு முன் நல்ல அமல்களில் ஈடுபட்டிருக்கணும்னு ஒரு இடத்துல சொல்றான், நல்வழியில் செலவிடுங்கள்னு பல இடங்கள்ல சொல்றான். அப்ப இதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? வாழ்க்கையில நம்ம பின்பற்றணும். ரெண்டாவது என்னன்னா, அந்த மனிதன் என்ன கேட்பானா, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க இறைவா, குறைந்த காலம் வரை எனக்கு நீ அவகாசம் அளித்திருக்க கூடாதா, தர்மம் செய்து நல்லவனாக ஆயிருப்பேனே என்று அப்போது மனுஷன் கூறுவான். தர்மம் செஞ்சுட்டு வந்துடுறேன், கொஞ்சம் டைம் கொடு, கொஞ்சம் டைம் கொடு, நல்லவனா வாழ்ந்து நல்ல அமல்களை செஞ்சுட்டு வந்துடுறேன்னு அந்த நேரத்துல கேட்பானோ. இறைவன் சொல்லிவிட்டான், எந்த அமல்களும் நீ சொல்வது பொய், உனக்கு நேரங்கள் கொடுக்கப்பட்டாலும் காலங்கள் கொடுக்கப்பட்டாலும் மீண்டும் இப்படிதான் இருப்ப, கொடுத்த காலம் உனக்கு பத்தாதா, இவ்வளவு காலங்களை கொடுத்திருக்கிறேன், உன்னை மன்னிச்சிருக்கிறேன், உனக்கு பல அருள்கொடைகளை வழங்கி இருக்கிறேன், எல்லா வளங்களையும் உனக்கு வழங்கி உன்னை திரும்ப திரும்ப மன்னிச்சு உனக்கு இந்த வாய்ப்பு அளித்தேனே, அந்த வாய்ப்புகள் எல்லாம் நீ செயல்படலையே. 40 ஆண்டுகளை கொடுத்தேன், 50 ஆண்டுகளை கொடுத்தேன், 60, 80, 100 வயது வரைக்கும் கொடுத்திருந்தேன், சில பேருக்கு அதிகமாக கொடுத்திருந்தேன். அந்த நிலையிலும் கூட நீ எனக்கு நன்றி செலுத்தவில்லை. இப்பொழுது வந்து அவகாசம் கேட்கிற, எந்த அவகாசமும் நான் கொடுக்க முடியாது என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், அந்த இடத்துல கைவிட்டுருவான். ரெண்டே ரெண்டு கூக்குரல் தான் அங்க கேட்குவோம். அந்த கூக்குரல்களுக்கு சொந்தக்காரர்களாக நம்ம என்ன செய்யக்கூடாது, மாறிவிடக்கூடாது. இறைவனை சந்திக்க ஆற்றல் பெற்றவர்களாக அவனை சந்திப்பதற்கான தயாரிப்புகளோடு நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் முதல்ல புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.